அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இரண்டே கிரகங்கள் மட்டும்தான் பெயர்ச்சி, சூரியன், சுக்கிரன். இரண்டு கிரகங்களும் ஒரே நாள்ல தான் பெயர்ச்சி ஆகிறாங்க, ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு. மற்றபடி எந்த கிரகங்களும் பெயர்ச்சி ஆகல. சந்திரன் வழக்கம் போல எல்லா ராசிகளையும் பரிமாணமாகிட்டே இருக்காரு, அதை பத்தி ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த பெயர்ச்சிகளால் முதல்ல நாடு ரீதியா உலக ரீதியா எந்தெந்த மாற்றங்கள் நடக்கும்னா, அதிகாரம் முதல்ல அதிகமா பெருகும். அதிகாரம் பெருகுங்கிறது எப்படின்னா, சூரியன் தன் சொந்த வீடான ஆட்சி வீட்டுக்கு சிம்ம வீட்டுக்கு போறது, கேதுவோட இணைகிறது, நிறைய ஆட்சி கவுந்து போறதே நம்ம பார்க்கலாம். அதாவது அரசாங்கமே ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ஏமாந்து போகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க, அந்த ஒப்பந்தத்தை ஏமாத்துற மாதிரி அரசாங்கமே ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ஏமாந்து போற அமைப்புகளை கொடுக்கும். ஏன்னா சூரியன் கேது இணைவு. அதே மாதிரி இதய சிகிச்சை நிபுணர்களால் மிகப்பெரிய சாதனை ஒண்ணு செய்யப்படுது. ஏன்னா சூரியன் தான் இதயம் சார்ந்த அமைப்பு, முதுகு எலும்பு தண்டுவடம் சார்ந்த அமைப்பு. ஸோ இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு அரிய வகை கண்டுபிடிப்பு கூட கண்டுபிடிக்கப்படலாம். ராசிக்கு 3ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறனால, சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறனால ஏதாவது ஒரு விஷயம் ஆராய்ச்சி ரீதியா கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிறத உறுதியாவே சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்துல, அதாவது சிம்மத்துக்கு 2ல செவ்வாய் வர்றது கொஞ்சம் பாதிப்பு. காவல்துறை சார்ந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் அவங்க வேலையை விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை கூட, நாட்டின் பாதுகாப்பு கூட சிறிது பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். இந்த ராசிக்கு, அதாவது சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் போகும்போதுல இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கனிம வளங்கள் பாதிப்பு, இயற்கை சீற்றங்களும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். சனி வக்ரமாகுது. சனி வக்ரமாகும் போது கனிம வளங்களால பாதிப்பு, இயற்கை சீற்றங்களால் பாதிப்புங்கிறது ஒரு சில விஷயங்கள். பிளஸ்ன்னு பார்த்தோம்னா மிதுன ராசியில குருவும் சுக்கிரன் இணைகிறாங்க. அப்ப இது வந்து பொதுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு, இணையவழி தொடர்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு புரட்சி ஏற்படலாம். இப்ப திடீர்னு புதுசா IT company கூட புதுசா வரலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ஆடம்பர கார்கள் ஏதாவது ஒண்ணு லான்ச் பண்றாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த மாதிரி நேரத்துல நடக்கும். ஸோ பிளஸ்ன்னு பார்த்தோம்னா ஆடம்பரத்துக்கும் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் அதே மாதிரி ஐடி இண்டஸ்ட்ரிக்கும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, ராசிக்கு 12ஆம் இடத்தில் சூரிய பகவான் ஆரம்ப காலத்துல சஞ்சாரிச்சாலும் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய பிளஸ். அதாவது ராசியாதிபதி ராசியில ஆட்சி நிலையில இருக்காரு, பிளஸ் பவர்ஃபுல்லாவும் இருக்காரு. ஸோ இது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். ஒரே ஒரு மைனஸ், கேதுவோட சேர்ந்து இருக்கார். அப்படின்னா என்ன, உங்களுக்கு எதையுமே ஒரு கேர்லெஸ்ங்கலாம், எதையுமே ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும், இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. போது போ, என்னமோ நடந்துட்டு போகுது அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் இருக்கும். இதுக்கு காரணம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், சுக்கிரனும் 12ஆம் இடத்துக்கு வராரு. அதாவது 11ஆம் இடத்துல சுக்கிரன் ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு அப்புறம் 12ஆம் இடத்துக்கு வர்றாரு. ஸோ இந்த ரெண்டுமே வரும்போதிலே ஆடம்பர செலவுகள் தெரியும். 10 ரூபா பொருளை 20 ரூபான்னு அவங்க சொல்லுவாங்க, நீங்க போயிட்டு போதுன்னு நினைச்சு வாங்குவீங்க. உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியும் செலவுகள் இப்படி இருக்கு, நம்மளை அவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு தெரியும். ஆனாலும் அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் உங்கள்கிட்ட இருக்கு. அந்த மாதிரி இல்லை. அதாவது இந்த ஏத்துக்கிற மனப்பக்குவத்தாலே உங்களுக்கு எப்படின்னா, மேலே இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் வரும். மேலடுத்த அதிகாரிகளா இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு தொழில் சார்ந்த அமைப்புல இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல இருக்கீங்க, நீங்க அந்த விட்டு கொடுத்து ஓவர் டைம் பார்த்து பண்ற வேலையால முதலாளி ரைட்டு, இவன் நமக்கு உண்மையான விசுவாசி, இவனை நமக்கு பக்கத்துலயே வச்சுக்கணும் அப்படின்ட்டு முதலாளி உங்களை தூக்கி விடுவார். ஸோ ஒரு இடத்துல கஷ்டப்பட்டு ஏமாறுறீங்க, பட் இன்னொரு இடத்துல ஆண்டவன் ஈஸியா தூக்கி விடுற அமைப்பு தான் இது. முதலாளிகள்கிட்ட உங்களுக்கு நல்ல மதிப்பை கூட்டி கொடுக்கும் வேலை பார்க்குற இடத்துல. இப்போ டீம் லீடருக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒற்றுமை, பேச்சுவார்த்தை ஒற்றுமை நல்ல முறையில இருக்கும். அரசியல் ரீதியாவே இருக்கிறவங்களுக்கு அரசு உங்களுக்கு மேல அதிகாரி இருப்பாங்கல்ல, அரசியலுக்கு இப்போ ஒரு கட்சி தலைவரோ மாநகராட்சி செயலாளரோ ஏதோ ஒண்ணு இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையான விசுவாசியா நீங்க மாறலாம். சோ இது யாருக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான நேரம்னா, அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு, அடிமட்டத்துல இருக்கிறவங்களுக்கு, அடிமட்டத்துல இருக்கிறவங்க மேல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான பாத்திரமா மாறுவீங்க. அதாவது பாத்திரமா மாறுவீங்கன்னா முக்கியமான நபரா மாறுவீங்க. ரைட்டு, இந்த நபரை நம்பலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை உங்க மேல எல்லாருக்கும் உருவாகும். இது எல்லா சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கும். மிகப்பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்களுக்கு அப்ப எப்படி சார் இருக்கும்? மிகப்பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்க மிகப்பெரிய அதுக்கும் மேல ஒரு ஆள் கண்டிப்பா இருப்பாங்க. அந்த லெவல்ல இருக்கிறவங்களால ஜாயிண்ட் உருவாகும். ஒரு நல்ல பேச்சுவார்த்தை, சமூக ரீதியான நல்ல நல்ல அரவணைப்பு, மக்களோட அரவணைப்பு, அவங்களோட அரவணைப்பு எல்லாமே நல்ல முறையில இருக்கும். எந்த குறையும் இருக்காது. உங்களோட பெயர் நிலைத்து நிற்பதற்கு என்ன பண்ணணுமோ அது கிடைக்கும். அதே மாதிரி கேதுவோட இணைந்து வராரா சூரியன், இது உங்களோட மூதாதையர்கள் முன்னாடி ஏதாவது பண்ணியிருப்பாங்க நல்ல விஷயங்கள், அந்த நல்ல கர்ம வினைகளை இந்த நேரத்துல நீங்க அனுபவிப்பீங்க. அதே மாதிரி மக நட்சத்திரத்துல தான் ஃபர்ஸ்ட் வருவாரு. சிம்மத்துக்குள்ள வந்தாலே மக நட்சத்திரத்துக்குள்ள வருவாரு. மக நட்சத்திரத்தோடையும் கேதுவோடையும் இணைஞ்சு போகும்போதுல அந்த முன்னோர் செய்த நல்ல பயன்களை இந்த நேரத்துல உங்களால் நிச்சயம் அனுபவிக்க முடியும். ஒரு குறையும் இருக்காது. அதாவது ஒரு சாட்டிஸ்ஃபைடான லைஃப்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சாட்டிஸ்ஃபைடான லைஃப் வந்து உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் வர்றது படிப்புல நல்ல முன்னேற்றத்தை காணும். இத்தனை நாள் மட்டுப்பட்டிருக்கலாம், ஹோம்ஒர்க்ஸ் ஒழுங்கா செய்யாம இருந்திருக்கலாம், பல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். விளையாட்டு துறையில இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் விளையாட்டு ஒழுங்கா நான் விளையாட முடியலையேன்னு நினைச்சு ஃபீல் பண்ணியிருக்கலாம், எல்லாமே ஃபெயிலியர் ஆகுதே அப்படின்னு நினைச்சிருக்கலாம். இந்த காலகட்டம் அப்படியே மாறும். விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லா விளையாட்டு நல்லா விளையாடி பரிசு வாங்குற அளவுக்கு சூழ்நிலை வரும். அதே மாதிரி படிப்புல நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இது பண்ணுவீங்க. அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில் சிம்மராசினர் உங்களுக்கு வந்து இத்தனை நாள் உங்களுக்கும் உங்க மேலதிகாரிகளுக்கும் நடந்த வாக்குவாதம்னா வந்து உங்க மேலதிகாரி உங்க மேல நல்ல இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகும். ரைட்டு, இந்த நபர் நல்லவர் தான், நம்ம தான் புரிஞ்சுக்கல, காரணம் என்ன, சூரியன் ஆட்சி நிலைக்கு வர்றாருல, அந்த அமைப்புகள்லாம் வரும். அதே மாதிரி காவல்துறை எலக்ட்ரீஷியனா இருக்கட்டும், ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், சீருடை பணியை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்க மேல எல்லா வழக்குகளும் தீர்க்கப்பட்டு நல்ல ஒரு ஒப்பீனியன் வர மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும். அதாவது இவர் வந்து ஒரு நல்ல நபர் தான், நம்ம தான் புரிஞ்சுக்காம போயிட்டோம், மக்கள் ஏத்துக்கிற அளவுக்கு உங்களோட சுத்தி இருக்கிற சூழ்நிலை நடக்கும். அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலை, தந்தையாருடைய உடல்நிலை தேடி வரும், எந்த குறையும் இருக்காது. என்ன சொல்ல போனா தாய் தந்தையை சொல்வதை கேட்டு நடக்கும் பிள்ளைகளாக சிம்மராசினர் இந்த நேரத்துல இருப்பீங்க. அப்பா அம்மா எது சொன்னாலும் அது சரி. அப்பா அம்மா தான் இந்த நேரத்துல உங்களோட சுயமரியாதையை காப்பாத்தி கொடுப்பாங்க. எல்லாமே பழைய இதெல்லாம் இதாகி புதுமை தன்மைக்கு வருவீங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே இப்படிதான் போக போறோம் அப்படிங்கிற கணக்குக்கு வந்து ஒரு நார்மல் லைஃப் ஸ்டைலுக்கு கொண்டு வருவீங்க. சரிங்களா? கணவன் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் ஏழாம் அதிபதி 8ல மறைகிறத தவிர அந்த ஒரு விஷயத்துல மட்டும் அமைதியா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள். மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசிக்கு ஏழாம் அதிபதி சனி பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்தில் வக்ரமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ராசியாதிபதி நட்சத்திராதிபதியோட இணைகிறார். இது ஒரு சிக்கலான விஷயம். இது வந்து ஃபுல் பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது, ஃபுல் சிக்கல்னு சொல்ல முடியாது. கழிவுகள் வெளியேற்றும் பகுதி ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உதாரணத்துக்கு பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம் இந்த நேரத்துல உங்களுக்கு வரலாம். மோஷன் போகும்போதுல பாதிப்பு இருக்கிறது மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நேரத்துல அது வாய்ப்பு அதிகம். வயிறு குடல் வெந்து போயிருக்கு, அதாவது வயிற்று பகுதி வெந்து போயிருக்கு. நான் சொல்றது திரும்ப செரிமானம் ஆகலங்கள, வயிறு வெந்து போச்சு, அதனால ஹீட் ஆயிருக்கு உடம்பு. சிக்கன் பாக்ஸ் வர்றது, அம்மை நோய், எனக்கு ஏதுங்கிறது அம்மை நோயை குறிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நேரத்துல உங்களுக்கு நடக்கும். ஸோ உடல்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நட்சத்திராதிபதியோட சூரியன் இணையும் போதுல ஹீட் அதிகமாகணும். ராசி ஆட்சி பலத்திலே இருக்கு, அதே மாதிரி நட்சத்திராதிபதிக்கு பாதிப்பாகவும் இருக்குங்கிறனால ஹீட் அதிகமாகணும். ஹீட்டால உங்களுக்கு பாதிப்பு, நெருப்பால உங்களுக்கு பாதிப்பு. நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப அடுப்படிக்கு பக்கத்துல இருக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லாட்டி அடுப்புல உள்ள நெருப்பு சுட்டுப்படும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இந்த நேரத்துல பிரிவினைக்குத்தான் ஏற்படுத்துமே ஒழிய நல்லதுக்கு ஏற்படுத்தாது. கணவன்கிட்ட பேசும்போதே மனைவிகிட்ட பேசும்போதே பார்த்து பேசுங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வீரமா பேசுனேன், அப்படி பேசுனேன், இப்படி பேசுனேங்கிற பேர்ல சண்டை போட்டு சண்டையை உருவாக்கிடும், சண்டையை கடுமையா உருவாக்கும். சனி செவ்வாய் பார்வை வேற இருக்கு. ஸோ இந்த நேரத்துல முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தைகளை நிதானிச்சுக்கிறது சிம்மராசி மக நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. நிதானிக்க தவறினால் அதனால பெரிய பெரிய விஷயங்கள்ல பாதிப்புகள் உண்டாகும், சண்டையாகும். ஒரு சிலருக்கு உச்சகட்ட சண்டைக்கு கொண்டு போய்விடும், ஒரு சிலருக்கு பிரிவினையே ஏற்படுத்திடும். ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி கல்வி சார்ந்த அமைப்புகள்ல எல்லாமே நல்லா இருக்கு, ஒரு குறையும் இல்லை. இன்னும் சொல்ல போனா பிஏ ஹிஸ்டரி, ஆர்கியாலஜி ரிலேட்டடா படிக்கிறவங்க, அதே மாதிரி லேப் டெக்னீஷியன், இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, லேப் டெக்னீஷியனா இருக்கிறவங்க, இந்த லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். குறிப்பா கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல போறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் படிப்பு. சரிங்களா? எந்த பாதிப்பும் இருக்காது. தாய் தந்தையர் உடல்நிலை தான் தேடி வரும். தாய் தந்தையருக்கு ஒரு சில பாதிப்புகள் இருக்கும், ஆனா அது பெரிய லெவல்ல இருக்காது. ஏன்னா செவ்வாய் வந்து நல்ல முறையில இருக்கிறனால பெரிய லெவல்ல பாதிக்காது. சனி பார்வையில இருந்தாலும் அது வந்து பாதிப்பு இருக்கும், அது வெளியில தெரியாத மாதிரி போயிடும். சரிங்களா? அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி ராசிக்கு 12ஆம் ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் வர்றாரு. அப்ப அதுக்கு முன்னாடி என்ன ராசி ஆகஸ்ட் முதல் 15 தேதி உங்களுக்கு கொண்டாட்டம் தான். 11ல இருந்து 15 வரையும் இந்த ஒரு பாட்டு கூட 1ல இருந்து 9 வரையும் கொண்டாட்டம் தான் கொண்டாட்டம்னு ஒரு பாட்டு வரும், பழைய பாட்டு. அந்த பாட்டு மாதிரி உங்க லைஃப் நல்லா இருக்கும், ஜாலியா இருப்பீங்க. ஏன்னா ரொம்ப வெளியில ஊர் சுத்துறதா இருக்கட்டும், இல்ல படுத்துக்கிட்டே வேலை பார்க்கறது, அதாவது தூங்கிக்கிட்டே வேலை பார்ப்பாங்க நினைச்சு அவங்க உங்க வேலையை நீங்க பாக்குறீங்களோ இல்லையோ மத்தவங்க சுத்தி இருக்கிறவங்க பார்த்து தருவாங்க உங்களை நல்லா இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், டிப்ரெஷன் அதிகமாகும். ஒரு வேலையும் பார்க்காம ஒரு இடத்துல அடைஞ்சு கிடந்தா எல்லாருக்கும் வர பிரச்சனை தான் அது. ஸோ அந்த டிப்ரெஷன் மைண்டை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலா இருங்க. அதே மாதிரி நீங்க இந்த நாள் ரொம்ப ஜாலியா எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருந்திருப்பீங்க. இப்போ கொஞ்ச நாள் தனிமையை விரும்புவீங்க, கடவுளை நோக்கி போவீங்க. ராசியில கேது வராருல, அதிகமா பூர நட்சத்திரத்துக்குள்ள நேரம்லாம் கேது வந்திருப்பாரு. ஸோ கடவுளை தேடி போவீங்க, தனிமையை தேடி போவீங்க, சித்தர்களை தேடி போவீங்க. இந்த மாதிரி அமைப்புகள் வரும். மலை ஏறுவோம், ஏதாவது மலையில ஏறி இறங்குவோம், அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் அதிகமா வரும். கோயில சுத்துவோம், பாத யாத்திரை போவோம், கோயில்ல கழுத்துல மாலையை போட்டுக்கிட்டு கோயில்ல இது பண்ணுவோம், ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வருவோம், சமயபுரத்துக்கு போயிட்டு வருவோம், அந்த மாதிரி எல்லாம் நினைப்பு உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் வரும்போது கொஞ்சம் அதெல்லாம் பண்றது தப்பு இல்லை, நீங்க பண்ணுங்க. சுக்கிரனுக்கு அது ஒத்து வராது, ஆனாலும் இந்த நேரத்துல பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதுல பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு இறைநிலையில நீங்க போக கத்துக்கங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்கும் போதுல மனைவிக்கு உடல்நல பாதிப்பு, சண்டை வரும் சொல்ல உடல்நல பாதிப்பு, அவங்களுக்கு உடல் சார்ந்த அமைப்புல பாதிப்பு வரும். அதே மாதிரி ஆணாக இருக்கும் பட்சத்தில் மனைவி, பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் கணவருக்கு உடல்நல பாதிப்பு வரும். இல்லாட்டி அவங்க கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படும். கணவன் கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படுறதுனால குடும்பத்துல தேவையில்லாத வாக்குவாதம், சண்டை இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. மற்றபடி நெகட்டிவ்க்கு வேலையில எல்லாமே பாசிட்டிவா இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் இந்த நேரத்துல படிப்புல கவனம் செலுத்த மாட்டீங்க, படிப்பை தானாபடியா விட்டு எறிஞ்சிட்டு போவீங்க. எனக்கு என்ன படிச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னு விளையாட்டுல கவனம் அதிகமா இருக்கும். விளையாட்டு சூப்பரா ஆடுவீங்க, எல்லா கேம்ஸும் நீங்க ஜெயிச்சுட்டு வர அளவுக்கு இன்டோர் கேம்ஸ் தான் இதுல அதிக முக்கியத்துவம். செஸ், கேரம் இந்த மாதிரி கேம்ஸ்ல பெரிய லெவல்ல நீங்க வருவீங்க இந்த நேரத்துல. ஏன்னா செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துல சனியை பார்க்கறதுனால இது வந்து இன்டோர் கேம்ஸ்ல சூப்பரா கொடுக்கும். சரிங்களா? மற்றபடி வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சிறிது பாதிப்புகள் ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டா வேலை பாருங்க. ராசியில கேது போறது தப்பு. அந்த கேது போகும்போது வெளிநாட்டுல இருந்து உள்ளூருக்கு கொண்டு வரணுங்கிற நோக்கத்தோட தான் இருக்குமே வெளியே வெளியிலே இருக்கக்கூடாது. ஸோ வேலையில ரொம்ப கவனமா இருக்கணும். சரிங்களா? அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி ராசிக்குள்ள வரப்போறாரு. ஸோ ஃபுல் பவர்ஃபுல், எக்ஸ்ட்ரீம் பவருக்கு போவீங்க. எல்லாமே உங்க கண்ட்ரோலுக்கு வரும். உங்களை யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க. நீங்க எந்த முடிவெடுத்தாலும் சரின்னு மண்டையாட்டுறதுக்கு எல்லாரும் வந்துருவாங்க. அவன் சொன்னா கரெக்டா இருக்கும், நீங்க சொன்னா கரெக்ட் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர்ஃபுல்லுக்கு வருவீங்க. அதே மாதிரி கேதுவோட இணையறனால தனித்துவமா தெரிவிங்க. சிம்மத்துல கேது, சிம்மாதிபதியோட கேது. ஸோ தனித்துவமா தெரிவிங்க. ரொம்ப அதாவது ஒரு எப்படி பற்றற்ற நிலையில தெரியும். இப்போ ஒரு டாக்டரா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பர் டாக்டர்னு பேர் எடுப்பீங்க. ஏன்னா கேது வந்து அறுவை சிகிச்சை நிபுணர்களையும் குறிக்கும் ஒரு சில சமயம். அப்படி வரும்போது மிகப்பெரிய எக்ஸ்ட்ரீம் லெவல் டாக்டர், பெரிய டாக்டர் அப்படிங்கிற அளவுக்கு தெரியும். ப்ரொமோஷன் கிடைக்கும் டாக்டர்ஸ்க்கு இந்த நேரத்துல. அதே மாதிரி டைலரா இருக்கும் பட்சத்தில் நீங்க பெரிய லெவல்ல இருப்பீங்க. ஆன்மீக சிந்தனையில இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தலைமை பண்பு நிச்சயம் உண்டு. அறநிலைத்துறை அதிகாரியாகவோ இல்ல கோயில் தர்மகர்த்தாவாகவோ இந்த நேரத்துல உங்களை தேர்ந்தெடுக்க போறாங்க. பெரிய லெவல்ல தேர்ந்தெடுப்பாங்க, ஆன்மீக ரிலேட்டடா இருக்கும். அதே மாதிரி அரசியல் தொடர்புலையும் இறைத்துவத்தை முக்கியத்துவப்படுத்தி போற அரசு சம்பந்தப்பட்ட இடங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு முதன்மை பதவியே கொடுப்பாங்க. இந்த நேரத்துல மாறலாம், சூழ்நிலை மாறுறதுக்கு ஏற்றப்ப பதவியே கொடுக்கலாம் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். கேது ரிலேட்டடா போறவங்களுக்கு தனிமையை ஃபீல் பண்ணுவீங்க. தனியா இருக்க கத்துக்கங்க. இந்த தனிமையை மட்டும் நீங்க இந்த 1.5 வருஷத்துக்கு கத்துக்கிட்டீங்கன்னா இந்த சூரியன் கேது இணைவு உச்ச நிலையில இந்த ஒரு மாசத்துல கொண்டு வந்துருவாங்க, உங்களை பெரிய லெவல்ல கொண்டு வரும். சரிங்களா? அதாவது உங்க பேரை ரைட்டு, இந்த பையன் இந்த பொண்ணு பெரிய ஆளுப்பா, உத்திர நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நபர் இந்த விஷயத்துல ரொம்ப பெரிய ஆளுப்பா, சாதாரண ஆளுகளால இதை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு பேரை எடுத்துற அளவுக்கு ஒரு நல்ல நிகழ்வு உங்க வாழ்க்கையில நடக்கும். மற்றபடி படிப்பு விஷயமா இருக்கட்டும், ராசிக்கு 12ல புதன் இருக்காரு, அஸ்தமனமாய் வக்ரமாகிறார். இது தப்பு. படிப்புல கவனம் இருக்காது, செயல்பாட்டுல கவனம் இருக்காது, கவனக்குறைவால நிறைய பிரச்சனைகள் வரும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையும் கவனமா பார்க்க கத்துக்கணும். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.